சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள்வாக்கை அருளிச் செய்த அருள் திரு திருநாவுக்கரசு பெருமானார் பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி அப்பெருமானார் அருளிச் செய்த சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் வாக்கை எடுத்துக்கொண்டு சிறியேன் சிவபாலா தினம் ஒரு திருமுறை பாடல்களின் மூலம் சிவபெருமானாருடைய அருள் திறத்தையும் அருளாளர்கள் அவரிடத்தில் பெற்ற பேறுகளையும் இந்த திருமுறை பாடல்களின் மூலமாக பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே என்ற ஒரு சொல்லை எடுத்துக்கொண்டு அதில் சிவபெருமானாருடைய நாமமாகிய நமச்சிவாய மந்திரத்தை நாவினால் நவின்றும் மனத்தால் நினைத்தும் சிந்தையில் தியானித்தும் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும் முயற்சியில் சிறியேன் சிவபாலா தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டு வருகிறேன். இதற்கெல்லாம் சிவபெருமானாருடைய திரு அருளினாலும் அருளாளர் பெருமக்களின் குரு அருளினாலும் அடியார் பெருமக்களாகிய உங்களின் அன்பும் ஆதரவும் ஊக்கமும் முன்னின்று அருள் செய்ய சிறியேன் இப்படி ஒரு பேறு பெற்றுள்ளேன் என்பதை உணர்ந்து அருளாளர் திருமுறை ஆசிரியர்களுடைய பொன்னார் திருவடிகளை தலைமேற்கொண்டு வணங்கி அடியார் பெருமக்களாகிய உங்களது பொன்னார் திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனைக்குள் செல்வோம். சிவனருட் செல்வர்களே, அடியார் பெருமக்களே, சிவ அன்பர்களே, இப்ப நம்ம சிந்திக்க போறது அருள் திரு மாணிக்கவாசக பெருமானார் அருளி செய்த குயில் பத்துங்கிற பதிகத்துல நான்காவது பாடலையும் பத்தாவது பாடலையும் நாம் சிந்திக்க போகிறோம். இந்த குயில் பத்து மாணிக்க வாசகர் தில்லையில போய் கொஞ்ச நாள் தங்கியிருக்கிறாங்க. அப்படி தங்கியிருக்க காலத்துல வசந்த காலம் வந்தது. அந்த வசந்த காலத்துல வந்து ரொம்ப அழகான பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்கி அப்படியே தே தேமாங்கல்லாம் வந்து ரொம்ப தளிர்ந்து ஒரே சோலைகள்லாம் சூழ்ந்து அங்க மாங்குயில்கள் இனிமையாக பாடத் தொடங்கிய அந்த வசந்த காலத்துல பெருமான் அங்க போய் தில்லையில போய் தங்கியிருக்காரு. இப்படி ஒரு சூழல்ல மாணிக்க வாசக பெருமான் அவருடைய திருவுள்ளத்தில இறை உணர்ச்சி பெருகிற்று. அதனால தலைவனை பிரிந்த தலைவி ஆனார் மாணிக்க வாசகர். உயிர் தலைவன் மாணிக்க வாசகர் சொல்றாரு சிவபெருமான உயிர் தலைவன். அப்படி உயிர் தலைவனான சிவபெருமான் பிரிகின்ற காலத்திற்குரிய வசந்த காலமும் வந்ததே, ஆனால் அவன் வர காணுமே என்ற பிரிவு துன்பம் பெருகுவதாயிற்று அதனால் மதனன் எக்காலமாய் காம வெறுப்பை விளைவிப்பதாய் உள்ள இந்த குயிலை கூவச் செய்தாவது தலைவனுக்கு தன்னை பற்றிய எண்ணத்தை உண்டாக்கலாமே என்று எண்ணி, குயிலே அவன் வர கூவாய் என இந்த குயிர்பத்தாகிய இதனை அருளிச் செய்கிறார் மாணிக்க வாசக பெருந்தகையார். அதுல நான்காவது பாடல்ல சொல்றாரு. இதுல நம்ம சுருக்கமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, சிவபெருமான் வந்து வான் பழித்து, அதாவது இந்த விண்ணுலகத்தில் இருக்கிற சொர்க்கலோகமாகிய விண்ணுலகத்தில் இருக்கிற தேவர்கள் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் சிச்சி நீங்கெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா, இங்க பாரு மண்ணுலகத்துல பாரு, இந்த பூ உலகத்துல பாரு, மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இப்படி இன்னும் சிவன் அடியார்கள் எத்தனை பேர் என்னுடைய திருவடி தரிசனம் போதும்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. உன் திருவடியை என் தலையில் சூட்டுவாயா அப்படின்னு காத்து கிடக்குறாங்க எல்லாரும். ஒரு ஒருத்தருக்கும் திருவடி தீட்சை கொடுக்கறது ரொம்ப சுவாரஸ்யமான வரலாறா இருக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு, திருநாவுக்கரசர் பெருமானுக்கு. இவருக்கு இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்துழிந்தேன். அப்படி இந்த திருவடிக்காக இத்தனை பேர் இந்த திருவடியை பார்த்துட்டா போதும்னு சொல்லிட்டு எனக்கு சொந்தம் பந்தம் பொண்ணு பொருள் எனக்கு எதுவுமே வேணாம், உன்னுடைய திருவடி மட்டும் போதும்னு இந்த சுகபோக வாழ்க்கைகளை விட்டுட்டு என்னுடைய திருவடி போதும்னு வேண்டுறாங்க. ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் எனக்கு பதவி வேணும், எனக்கு பொன் வேணும், எனக்கு பொருள் வேணும், எனக்கு இந்த பதவி இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு நீடிக்கணும், நான் சொல்றதை எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு உங்களுடைய விருப்பத்திற்காகவே நீங்க வந்து என்னை வந்து சாமி கும்பிடுறீங்க, உங்களுடைய நலனுக்கு தான் நீங்க கும்பிடுறீங்க. ஆனா எந்த நலனையுமே எதிர்பார்க்காத பார் மண்ணுலகத்துலதான் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களெல்லாம் சிச்சி போங்கப்பா அப்படின்ட்டு சிவபெருமான் மனிதர்களாகிய நம்மை வந்து ஆட்கொள்கிறார் திருவடியை காட்டி. இதுதான் இன்னைக்கு நம்ம பேச போற ஒரு தலைப்பு. பெருமான் வந்து வான் பழித்து இம்மண் நோக்கி வரார். அப்படி என்ன வந்து செய்றார் அப்படிங்கிறது தான் இந்த பாடல்ல வந்து இந்த குயிலை தூது அனுப்புற மாதிரி தன்னுடைய சிவபெருமானாருடைய இந்த பிரிவு துன்பம் இவரை குயிலை தூதாக அனுப்பி நீ கூவினால் போதும் அவருடைய மனம் என்னை நினைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டுல வந்து சொல்றாரு. இதே மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர் பெருமானை நினைச்சு பாடுவார். பிரிவு துன்பம் ரொம்ப அதிகமாய் போகும், பக்திமையும் அடியே பாவியேன் கைவிடுவேன் அப்படின்னு சொல்லி, ஆஹா திருவாரூர்ல இது வசந்த உற்சவ காலமாச்சே, அதெல்லாம் விட்டுவிட்டு நான் இங்க இருக்கிறேனே அப்படின்னு அவரும் இந்த மாதிரி ஒரு வசந்த காலத்துல வந்து அவரும் ஒரு பாடல்களை பாடுவார். இதே மாதிரிதான் என்னுடைய நண்பனை நான் எத்தனை நாள் விட்டுட்டு இங்க இருப்பேன், என் தலைவனை எத்தனை நாள் இங்க விட்டுட்டு இருப்பேன் அப்படின்னு அவரும் சொல்லுவார். ஸோ அதை மாதிரி தான் இங்க வந்து சொல்றாரு. முதல்ல எனக்கு தெரிந்த வரையில பாடலை பாடி அதுக்குண்டான பொருளை நான் உங்களோட பகிர்கிறேன். திருச்சிற்றம்பலம். தேன் பழச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ, தேன் பழச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ, வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல், வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல், ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வதுவாய ஒருத்தன், ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வதுவாய ஒருத்தன், மான் பழித்து ஆண்ட மென்னோக்கி மணாலனை நீ வரக்கூவாய், மணாலனை நீ வரக்கூவாய். திருச்சிற்றம்பலம். பிரிவு துன்பம், பெருமான் அந்த அந்த பிரிவுடைய ஒரு இதால பாடுறார். அப்படி இந்த பாட்டுக்கு பொருளை முதல்ல சொல்றேன். தேன்படைச்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள்வி. இந்த குயிலுக்கு கூப்பிடுறாரு. அப்படி தேன் ஒழுகும் பழங்களை உடைய சோலையிலே பழகுகின்ற சிறிய குயிலே, அழகா கூப்பிடுறாரு. இந்த குயிலே நீ எங்க இருக்கிற தெரியுமா? தேன் ஒழுகுகின்ற அழகான பழங்களை உடைய இந்த அற்புதமான சோலையில நீயும் பழகுகின்றாய், அதெல்லாம் சாப்பிட்டு அழகாக கூவுகின்றாய். குயில், சின்ன குயிலே, அழகான குயிலே, வா இங்க. தேன்பழச்சோலை பயிலும் சிறு குயிலே இங்க வா, இதை நீ கேள், நீ கேள், நான் சொல்லும் இதனை கேட்பாயாக.
வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதர்களை ஆட்கொள்ளும் வள்ளல் யார்? சிவபெருமான். நான் சொல்லும் இதனை கேட்பாயாக. இந்த சிவபெருமான் இருக்கிறாரே, விண்ணுலகை இகழ்ந்து அந்த தேவர்களை எல்லாம் இகழ்ந்து இந்த மண்ணுலகை விரும்பி இங்கே வந்து எழுந்தருளி மக்கள் அனைவரையும் ஆளாக கொண்ட வள்ளலும் இந்த உடலை இகழ்ந்து, அது சொல்றாரு, வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வதுவாய ஒருத்தன். அதாவது இந்த உடலை இகழ்ந்து, உடல் வந்து சட்டை, ஒரு ஒரு வயசுக்கு ஒரு ஒரு உடம்பு வரும், அதை சொல்றாரு. இந்த உடலை இகழ்ந்து இந்த உடலை விட்டுட்டு என்னோட உயிரோடு உயிரோடு உயிராக கலந்திருந்து எனக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வே ஆன ஒப்பற்ற பரம்பொருளும் ஆகிய சிவபெருமான் என்னோட என்னோட உணர்வுகளோட கலந்துட்டார். இந்த ஊனோட மட்டும் கலக்கல. ஊன் என்ன ஊன், இது எப்ப இப்ப இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இல்லை. ஆனா இந்த உயிர் என்றைக்கும் உள்ளது. அப்படி இந்த உயிரோட கலந்து என்னுடைய உணர்வுகள் ஆகிவிட்டார். அப்படிப்பட்ட சிவபெருமான் வந்து என்னை ஆட்கொள்றார், மனிதர்களை ஆட்கொள்றார். அடுத்தபடியா சொல்றாரு, மான் பழித்து ஆண்ட மின் நோக்கி மணாளனை நீ வர கூவாய்ங்கிறாரு. இந்த மான் அழகாக பார்க்கும், ஆனா இந்த உமாதேவியினுடைய பார்வை அதை விட அழகான பார்வை அப்படிங்கிறது என்னுடைய பொருள் வருது. ஆக மான் பழித்து அப்படின்னா மானை தன்னுடைய மருட்சியால் இகழ்ந்த உம் மெல்லிய திருமேனி, அதாவது மெல்லிய திரு நோக்கினை உடையவ உடையவளாகிய உமாதேவியை. இப்ப மானினுடைய பார்வையை விட மெல்லிய அழகான ஒரு பார்வை, மருட்சியான ஒரு பார்வை உடைய நம்ம உமாதேவிய மணந்த நித்திய கல்யாணமூர்த்தி, என்னைக்கும் கல்யாணமூர்த்தியா இருக்கிற நித்திய கல்யாணமூர்த்தியை என்பால் வர கூவாயாக என்றவாறு இந்த பாடல் பொருள் பெறுது. மணாளனை வர கூவாய், உமாதேவியினுடைய மணாளனை இங்கே வர கூவாய். இது வந்து தலைவன் தலையலி தலையலி செய்த இன்ப நிலையை எண்ணிய தலைவி ஒருத்தி இதனை நினைவு கூர்ந்து அத்தகைய தலைவன் வர கூவாய் என குயிலை பணிப்பதாக அமைந்தது. தலைவன் வந்து என்னெல்லாம் எனக்கு செஞ்சிருக்காரு தெரியுமா? ஆட்கொண்டிருக்கார் என்ன, தன்னுடைய திருவடியை காட்டி என்னை ஆட்கொண்டிருக்காரு. என்னையும் ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே ஆட்கொண்டாய் அப்படிங்கிற மாதிரி அவர் என்னை வந்து ஆட்கொண்டார். அப்படிப்பட்ட தேவன் என்னுடைய தலைவன், என்னுடைய உயிர் தலைவன் வர கூவாய் குயிலே அப்படின்னு இந்த குயிலை வந்து தூது அனுப்புற மாதிரி இந்த பாடல். தேன்பழச்சோலைனா தேனையும் பழங்களையும் உடைய சோலை அப்படின்னு பொருள். உயிர்களின் பண்பு வாழிடங், அதாவது அந்த அந்த வாழ்ந்த இடங்களுக்கு ஏற்ப அமைதல் இயற்கை. அதனால குயிலே நீ வாழ்கின்ற இடம் பழங்களும் தேனும் நிறைந்த குளிர்ந்த சோலை. அதனால உன்னிடமும் இனிமையும் தன்மையும் விளங்க வேண்டுமே. இந்த குயிலுகிட்ட என்ன தன்மை அதை சொல்றாரு. அதனாலதான் தேன்பழச்சோலை பயிலும் சிறு குயிலே அப்படின்னாரு. குயிலே நீ இருக்கிற இடத்துல தேன் நிறைந்த குளிர்ந்த சோலைகள், அதுல வந்து ரொம்ப அழகான தேன் நிறைந்த பழங்கள், அப்படிப்பட்ட சோலையில நீ வந்து இருந்த, நீ இருக்கிற நீ இருந்ததுனால உன்னிடம் இனிமையையும் இனிமை அந்த இனிமையை இனிமைத்தன்மையையும் அதிகமா இருக்க வேண்டும் உங்ககிட்ட. அதனாலதான் உன்னை வந்து தேன்பழச்சோலை பயிலே அப்படின்னு உன்னை நான் கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இதுல பொருள் சொல்றாரு. பயிலும்னா இடைவிடாது பழகுதல், அந்த அங்கேயே இருக்குதான், அதான் பயிலும். ஒலிக்கும் எனவும் பொருள் கொண்டு தேன்பழச்சோலை பயிலும் சிறு குயிலே அப்படின்னு சொன்னாரு. இருந்து இதனை உண்ணாது கூவிக்கொண்டிருக்கும் குயிலே என்பாரும் உளர். வான், இதுதான் நமக்கு பொருள். போகமாகிய சொர்க்க உலகம் அந்த வான். அப்படி அந்த சொர்க்க உலகம் அங்கு வாழ்பவர் தாமே தேவர் என்ற சிந்தையால தருக்கி திரிவார்கள், ஆணவத்தில் இருப்பார்கள். தருக்கிலேன் காய வாழ்க்கை அப்படிம்பாரு மாணிக்கவாசகர். அதுதான் இங்க சொல்றாரு. அப்படி ஒரு செருக்கால இருப்பார்கள். அவர்களுக்கு சிவஞானம் தெரிவித்தாலும் கூட அவங்களுக்கு ஏறாது. சிவபெருமானாருடைய திருவருடைய திருவருள் அவங்களுக்கு ஏறாது. ஏன்னா அவங்ககிட்ட அந்த தருக்கு, செருக்கு, தருக்கு இதெல்லாம் நிறைய இருக்கு. இப்ப மேட்டுமடையில் நீர் ஏறாது போல, மேட்டுமடையில்னா மேடா இருக்கிற பக்கம் தண்ணி போகுமா? அங்க போய் ஏறி போகுமா? போகாது. வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானேம்பார் இல்லையா? அந்த மாதிரி பள்ளமான இடத்தை நோக்கித்தான் வெள்ளம் போகும். ஆனா மேட்டு மடையில் நீர் ஏறாதுங்கிறது போல செவியில வந்து அவங்களுக்கு ஏறாது. சிவபெருமானை பத்தி அவருடைய அருள் திருத்தை பத்தி அவங்களுக்கு ஏறாது. ஆகவே சிவன் அந் அந்த உலகை இழந்துட்டாரு. போங்கடாப்பா, உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரிய மாட்டேங்குது, அப்பப்பயும் நீங்க சண்டை போட்டுக்கிட்டு பஞ்சாயத்துக்கு வரீங்க, அது வேணும் இது வேணும்னே எங்கள்கிட்ட வரீங்க. ஆக பள்ளம் புகும் புனல் போல, பள்ளமா இருக்கிற தண்ணி போல கள்ளமில்லா அன்பு உள்ளம் படைத்த அடியார்கள் தான் அப்படி பள்ளமான இடம் போல தன்னுடைய மனதை வைத்திருக்கிறார்கள். அதில அருள் போல சிவபெருமானுடைய அருள் அங்கே பாய்கிறது. அதான் பள்ளம் புகு புனல் போல கள்ளமில்லா அன்பு உள்ளம் படைத்த அடியார்கள் வாழ்கின்ற மண்ணுலகை விரும்பி வந்தான் என்பான். அதுதான் வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் அப்படின்னு இந்த பாட்டுல பொருள் வருது. இதன் குறிப்பு எப்படி பொருள் சொல்றார் பாருங்க. இந்த ஊன்கிறது வந்து ஆகு பெயராக உடலை உணர்த்தியது. முன்னெல்லாம் வந்து என் உடலிடம் கொண்டாய், என் உடலிடம் கொண்டாய் அப்படின்னு சொன்னவர் சொன்னாரு. இப்ப ஈண்டு சிவ அனுபவ முதிர, சிவ அனுபவ முதிர, அதனால இறைவன் சடலமாகிய உடலில் இல்லை, சித்தாகிய உயிரில் சித்தாகவே கலந்திருக்கிறான் என்ற உண்மை தோன்ற ஊன் பழித்து உள்ளம் புகுந்து என் உணர்வது வாய உரத்தன் அப்படின்னாரு. இந்த உடல்ல இல்லப்பா, என்னுடைய உயிரோடு உயிராக கலந்துட்டார், என்னோட உணர்வோடு உணர்வாக கலந்துட்டார் அப்படிங்கிறாரு. தலைவனும் தலைவியும் புணர்ந்தனர் என்ற வழி தலைவன் தலைவியை புணர்ந்தானா, தலைவி தலைவனை புணர்ந்தாளா என்பது அறியப்படாத புணர்ச்சி. இருவர் மட்டும் நுகர்ச்சியாக வெளிப்படுவது போல சிவ உணர்வு தனக்கு ஆயிற்றா, தன் உணர்வாக அவன் ஆயினானா என்ற வேறுபாடு அறிய கூடாமையால் தன் உணர்வே மிக்கு தோன்ற என் உணர்வதுவாய பிரான் அப்படின்னாரு. முத்தி நிலையிலும் என் உணர்வு விளைவாக அவன் பரின் அல்லது அவனுடைய பேருணர்வு விளைவாக ஆகும். முதன்மை ஆன்மாக்களுக்கு என்றும் இல்லை என்ற உண்மை தோன்ற இங்கனம் இந்த பாட்டுல பொருள் வருது. மான் நோக்கி அப்படிங்கிறதுக்கு வந்து மான் வந்து மருண்ட பார்வையை உடையது. ஆனா நம்ம உமாதேவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கண்கள் அக்கண்ணையும் அந்த மானினுடைய கண்ணையும் பழிக்கும் அளவுக்கு மருட்சி வாய்ந்தவை அப்படின்னு இந்த பாட்டுல மாணிக்க வாசகர் பொருள் சொல்றாரு. மான் என்பால் மணிவாசகர் வந்து காதலியா இருக்கிறார், அதனாலதான் என்பால் அப்படின்னு இதுல வந்து பொருள் வந்து வருது. மான் பழித்து ஆண்டமென் நோக்கி மணாலனை மா வர கூவாய் என்றது மணாலனை வர கூவாய் என்று வேண்டிக் கொண்டது. இறைவன் என்றும் அவள் கண்ணோக்கினாலேயே கவரப்பட்டு இருப்பார். உமாதேவியினுடைய கண்ணோக்கிலேயே கவரப்பட்டு இருப்பார். உன் கூவுதல் வந்து இவர் சொல்றார் மாணிக்கவாசகர், குயிலே உன் கூவுதல் அவர் கவனத்தை என்மாட்டு திருப்புவதாக அமைய வேண்டும் என்பாள் மாணிக்கவாசகர் சொல்றார். காதலி மென்னோக்கி மலானனை வரக்கூவாய், மென்னோக்கி மணாளனை வரக்கூவாய் அப்படிங்கிறாரு மணிவாசக காதலி இந்த பாடல்ல. இது மென்னோக்கி பெற்று பேறு எமக்கு கிடைத்தில கிடைத்திலதே என இரக்கத்தை உள்ளுறுத்தி அதனை பெற விழைதலின் ஆன்மா இரக்கமாதல் இந்த பாட்டுல வந்து காணணும். இத வான்பழித்து இம்மண் நோக்கி வான்பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். இது இந்த நிறைய நம்ம இந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டே வருவாரு. இந்த பிரம்மாவும் நம்ம திருப்பள்ளி எழுச்சியில அழகா சொல்லுவாரு. இந்த இந்த விஷ்ணுவும் பிரம்மாவும் பேசிப்பாங்க எப்படி தெரியுமா? அடடே, நாமும் பூமியில போய் மக்களோட மக்களா பிறந்திருந்தா நம்மையும் அந்த சிவபெருமான் வந்து ஆட்கொண்டு நம்மளெல்லாம் உதய செய்திருப்பாரா, இத்தனை காலம் நாமெல்லாம் வீணாக இப்படி கழிச்சிட்டோமேடா அந்த காலை அப்படின்னு பிரம்மனும் இந்த திருமாலும் பேசிக்கிட்டு ரொம்ப பிரம்மன் ஆசைப்படவும் திருமால் வந்து ரொம்ப விருப்பப்படவும் ஆசைப்படவும் விருப்பப்படவும் இப்படி மாத்தி மாத்தி அவங்க ரொம்ப விரும்புறாங்க. ஆனா அப்படிப்பட்ட சிவபெருமான் அவங்களை எல்லாம் விட்டுட்டு அந்தணனாகி வந்து இங்கே அந்தணனாகவும் வந்து காட்டி வந்து ஆண்டாய் அப்படிம்பாரு. அதுபோல எவ்வளவுதான் விண்ணுலகத்தில் தேவர்கள் இருந்தாலும் இந்த சிவபெருமான் நாம் உய்யும் பொருட்டு திருமேனி காட்டி அப்படி நம்மளை வந்து இங்கே ஆட்கொண்டு நாமெல்லாம் உய்வு பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காகவே அருளாளர்களை இந்த மண்ணுலகிற்கு அனுப்பி அவர்கள் மூலமாக இந்த சிவபெருமானாருடைய அருட்குணங்களையும் அவருடைய திருவடி புகழ்ச்சியையும் பாடி நமக்கெல்லாம் உய்வு பெறச் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அது அருளச் செய்தவைதான் இந்த திருமுறை நூல்கள். ஆகையினாலே இது போன்ற திருமுறை நூல்களை நாளும் நாம் பொருள் உணர்ந்து படித்து சிவபெருமானாரிடத்திலே விண்ணப்பமாக வைத்தோமேயானால் பெருமான் அந்த விண்ணுலகத்தை பழித்து இம்மண்ணுலகம் புகுந்து அடியார்களாகிய நம்மை ஆட்கொண்டு நாமெல்லாம் உய்வு பெறச் செய்வார். இதில் எந்த ஐயமும் வேண்டாம் என்று சொல்லி இன்றைய பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனை நிறைவு செய்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.